முட்செடியின் நடுவில் மோசேக்கு காட்சி கொடுத்த ஆண்டவருடைய பெயர் என்ன என்று அவர் கேட்டபோது, இருக்கிறவராகிய இருக்கிறவர் நானே என்று தன்னை வெளிப்படுத்தினார். பழைய ஏற்பாட்டிலே எபினேசர், எல்ரோயி, எல் ஷடாய், எல் ஷாலோம் என்று பல்வேறு நாமத்தில் அழைக்கப்பட்ட கடவுள் தனக்கான பெயராக விண்ணக கடவுளுக்கு மண்ணக மனிதர்கள் மத்தியிலே கடவுளே கொடுத்த பெயர்தான் இயேசு என்ற நாமம். பழைய ஏற்பாட்டு நாமங்களெல்லாம் கடவுளின் இயல்பை சுட்டி காட்டின. அந்த இயல்பின் மனித அவதாரம் இயேசு என்ற நாமத்தில் வெளிப்பட்டது. ஆகவேதான் இயேசு என்ற நாமம் அனைத்து நாமங்களின் மேலான நாமம். இயேசு என்ற நாமம்தான் இந்த உலகத்தை ரட்சிப்பதற்காக, இந்த உலகத்தை மீட்பதற்காக கடவுளே கொடுத்த நாமம். விண்ணக கடவுளின் மண்ணக பெயர் இயேசு என்ற நாமம்.